வழங்கும் ஞானத்தை பெற ஆயத்தமாகு. இந்த அகிலம் என்பது யாது பார்த்தா? இம்மண்ணில் வாழும் மனிதரும் மிருகமும் புழுவும் பூச்சியும் செடியும் கொடியும் எவ்விதம் உருவாகின்றன, எதை ஆதாரமாய்க் கொண்டு இவை பிறக்கின்றன, எவ்வாறு வளர்கின்றன, எவ்வாறு வாழ்கின்றன, அனைத்தும் எவ்வாறு மடிகின்றன, இவற்றின் மறைவிற்குப் பின் என்ன நேர்கிறது, அந்த ரகசியம் பற்றி அறிய முற்படு.
மனிதனின் தேகம் மண்ணுக்கு சொந்தமானது மாதவா. ஜலமானது சரீரத்தில் ரத்தமாய் பாய்கிறது. வெப்பமே அக்னி, சுவாசமே வாயு. இந்த தேகத்தின் வெறுமை ஸ்தானமானது ஆகாயமாகின்றது. அதாவது நிலம், நீர், வாயு, அக்னி, அதோடு ஆகாயம். இந்த பஞ்சமகா பூதங்களும் சரீரத்தோடு தொடர்பு கொண்டவை.
அந்த வகையில் கங்கை மைந்தரும் துரோணாச்சாரியரும் நிலம், நீர், வாயு, அக்னி, ஆகாயத்தை காட்டிலும் உயர்ந்தவர்கள் இல்லை. தர்மத்தின் ஞானியும் அதர்மம் புரிபவரும் பஞ்சபூதங்களோடு இணைந்தவர். பிறகு மோகம் கொள்ள காரணம் என்ன பார்த்தா?
அனைவரும் ஒருவரை ஒருவர் அறிவது இந்த தேகத்தைக் கொண்டே. மண்ணுக்கு சொந்தமான தேகமே அனைத்திலும் முதன்மையானதா?
இல்லை பார்த்தா. அந்த கூற்று சத்தியமானால் மரணத்திற்கு பிறகு ஏன் தேகம் அழிந்து விடுகின்றது? உண்மை யாதெனில், ஒரு மனிதன் அறியப்படுவதும் தேகத்தால் அல்ல, அதோடு சம்பந்தங்களின் ஆதாரமும் தேகத்தை கொண்டதல்ல. மனிதனுடைய சுபாவம், அவனுடைய நடத்தை, அவன் ஆற்றும் செயலே அவனது பரிச்சயம். இந்த சுபாவம், நடத்தை மற்றும் செயல்கள் எவ்வாறு உருவாகின்றன, அதை குறித்து ஆலோசி. மானிட வாழ்வென்பது கண்ணிற்கு புலப்படுகின்ற புலப்படாத இருபது பண்புகளோடு தொடர்புடையது. இருப்பினும் பார்த்தனே, ஒவ்வொரு மனிதனுடைய சுபாவமும் காரியங்களும் மாறுபட்டு வேறுபட்டு விளங்குகின்றன. அதற்கு காரணமானவை இந்த சிருஷ்டியின் மூன்று குணங்கள்: தமஸ், ரஜஸ், அத்துடன் சத்வம்.
மூன்று குணங்களின் அர்த்தம் என்ன மாதவா?
தமஸ் என்பதன் அர்த்தமாகும் காரிருள். நன்மை தீமைகளைப் பற்றி எண்ணாது வாழ்வை கழிக்கும் ஜீவன் இருள் வாழ்வாய் அறியப்படுகின்றது. பறவைகளையும் விலங்குகளையும் போல சரீர இச்சைக்காக மட்டுமே வாழும் வாழ்க்கை அது. சத்வம் என்பதன் அர்த்தம் ஞானம் என்னும் ஒளியாகும். ஒரு மனிதன் ஒவ்வொரு சூழலிலும் தர்மம், சத்தியம் மற்றும் குல வழக்கத்தை அனுசரித்து செயலாற்ற முற்பட்டால் அந்த வாழ்வு சாத்வீக வாழ்க்கை என்றறியப்படும். இவ்விரு நிலைகளுக்கும் நடுவிலும் ஒரு நிலை உள்ளது. அதில் உள்ளவன் ஞானமும் கொண்டிருப்பான், ஹிருதயம் மற்றும் சரீரத்தின் ஆசைகளால் பிணைக்கப்பட்டும் இருப்பான். அதுவே ரஜஸ் நிலை. அந்நிலையில் வாழ்பவர்கள் ஹிருதயத்தில் ஆசையும் மோகமும் கொண்டிருப்பார்கள். தமஸ், ரஜஸ் மற்றும் சத்வ குணங்களின் குறை நிறை நிலைகளோடு உருவாவதே மனிதனுடைய சுபாவமாகிறது. பார்த்தா, சற்று அங்கிருப்போரை பார். இவர்களில் உனக்கு எந்த குணமானது தென்படுகின்றது?
யுவராஜன் Duryodhana தர்மம் பற்றி அறிந்தவன், ஆனால் பின்பற்ற மறுத்தவன், அகங்காரத்தை வாழ்வாதாரமாக்கியவன்.
தமஸ் எனும் குணம் அவனுள் மிக குறைந்து ரஜஸ் அதிகரித்து சத்துவ குணமானது பூரணம் பெறாதவன் இளவரசன் துச்சாதனன். எப்போதும் தமையனுடைய ஆணைக்கு மறுவார்த்தை பேசாது சிரமேற்கொள்பவன். அப்படியென்றால் அவன் தமசை சேர்ந்தவன்.
கங்கை மைந்தர் குறித்தும் ஆலோசி விஜயா. சத்வகுணம் கொண்ட அவர் தமசோடும் இணைந்தவர், அகங்காரமற்றவர். இருப்பினும் பழமையான தர்மம், பழமையான குல வழக்கங்களோடு பின்னி பிணைந்தவராவார். இன்னலெனும் நிலை உருவானாலும் தன்னிலையை மாற்றாமல் வாழ்ந்தவர். துரோணாச்சாரியரையும் பார். ஞானம் அகங்காரம் இரண்டையும் கொண்டவர். ஞானம் இவருக்கு முக்தியை நல்க எண்ணியது. ஆனால் கொண்ட அகங்காரம் இவருக்கு முக்தியை தர மறுத்தது.
அப்படியெனில் மாதவா, இந்த மூன்று குணங்களோடுதான் ஜீவன்கள் பிணைந்துள்ளதென்றால் ஜீவன்களின் சுபாவம் ஏன் முன்பே நிச்சயிக்கப்படுகின்றது? சிங்கம் மானை கொல்லும், மானானது சிங்கத்திடம் ஏன் பயம் கொள்ளும்? தர்மத்தின் அடிப்படை என்பது யாது? தவறுகளுக்கு தண்டனை ஏன்? இவற்றின் தாத்பரியம் என்ன?
உத்தமமான கேள்விகள் பார்த்தா. ஆனால் முதலில் மானிடன் யார் என்பதை நீ அறிவது அவசியம். மானிடன் பஞ்சபூதங்களால் ஆனவன் மட்டுமல்ல, பஞ்ச கோசங்களினாலும் பஞ்ச ஞானேந்திரியங்கள், பஞ்ச கர்மேந்திரியங்கள், மேலும் மூன்று குணங்கள் இவற்றோடெல்லாம் பின்னி பிணைந்தவன் மட்டுமல்ல, மானிடனாகப்பட்டவன் ஆற்றலை கொண்டு செயல்பட வேண்டியவனாவான். அதற்கு சக்தி அவசியமாகிறது. அந்த சக்தியைக் கொண்டே செயலாற்றுகிறான்.
எனில் மனிதனாகப்பட்டவன் அதைக் கொண்டு உயருகிறானா?
இல்லை பார்த்தா, மானிடன் தான் பெறும் சக்தியோடு அவன் அடையப் பெறுகின்ற பெரும் மகத்துவம் ஸ்தூல சரீரம். இருபத்தி நான்கு வஸ்துக்களால் ஆன மனித எந்திரத்தில் வாசம் செய்வதுதான் புருஷ், அதாவது சூக்ஷமம் எனப்படுகிறது. அதையே ஆத்மா என்று அழைக்கின்றனர். அந்த சூக்ஷமமும் ஸ்தூலமும் ஒன்றிணையும் போது பரமாத்மாவின் அம்சம் ஆத்மாவாக தேகத்தில் வாசம் செய்கையில் மானிடன் ஜீவிக்கத் துவங்குகிறான்.
ஆத்மா என்பது என்ன கேசவா? அதை அறிவதற்கு உபாயம் என்ன?
மனிதன் எவ்வாறு ரதத்தை உபயோகிக்கின்றானோ அதுபோல ஆத்மா சரீரம் என்னும் இந்த எந்திரத்தை உபயோகிக்கின்றது. சரீரத்தோடு இருப்பதால் சரீரத்தின் சுக துக்கங்களை அனுபவமாய் பெறுகிறது. ஆனால் ஆத்மா சரீரமல்ல பார்த்தா. சரீரமானது அழிவிற்கு உட்பட்டது. எனினும் ஆத்மாவிற்கு என்றும் அழிவென்பது இல்லை. ஆத்மாவை அஸ்திரங்கள் கொண்டு வீழ்த்த இயலாது. அக்னியை கொண்டு அதை எரிக்கவும் இயலாது. ஜலம் அதை மூழ்கடிக்க இயலாது. வாயுவினால் அதனை உலர வைக்கவும் இயலாது. ஆத்மா மனித தேகத்தில் வாசம் செய்தாலும் அமரத்துவமானது. பார்த்தா, சரீரத்தை மாய்ப்பதென்பது இயலும், ஆனால் ஆத்மாவை மாய்ப்பதென்பது இயலாத காரியம் தனஞ்சயா. ஆத்மா எங்கும் நிறைந்தது, நிலையானது, ஸ்திரமானது, அழிவில்லாதது. மானிடன் பழைய வஸ்திரங்களை களைந்து புதிய வஸ்திரங்களை அணிவான். அதுபோலவே ஆத்மா பழைய தேகத்தை துறந்து மீண்டும் மீண்டும் புதிய தேகத்தில் பிரவேசிக்கிறது.
ஆனால் மாதவா, நான் அகிலத்தின் அனுபவத்தை என்னுடைய இந்த சரீரத்தைக் கொண்டே அறிகிறேன்.